ஜீசஸ் வந்து இந்த பூமிக்கு வந்த போது நிறைய விஷயங்கள் உபதேசம் பண்ணார், போதனையா கொடுத்தாரு. ஜீசஸ் உபதேசம் பண்ண போதனையா கொடுத்த மிக பிரதானமானதும் முதலிடமானதும் என்ன தெரியுமா? ராஜ்யத்தை பற்றியது, கிங்டம். அதிகமா இயேசு பேசின வார்த்தையை நீங்க எடுத்தீங்கன்னா கிங்டம் கிங்டம் கிங்டம்னு வந்துகிட்டே இருக்கும். ஃபாதர் அண்ட் கிங்டம், பிதாவும் ராஜ்யம். ராஜ்யத்தை பத்தி தான் பேசினாரு. அதனாலதான் ராஜ்யத்தை பற்றிய படிப்பினை மிகவும் முக்கியமானது. எதை பற்றியது? ராஜ்யம். இப்ப கிங்டம்னா என்னது? இப்ப பிரிட்டிஷுக்குன்னு ஒரு கிங்டம் இருந்துச்சு, இப்ப இருக்குல்ல சில விஷயங்கள் அந்த காலத்துல. அப்புறம் சொல்லுவாங்க இந்தியா இதுல மொகஞ்சதாரோ காலங்களையா இருக்கட்டும், இல்ல முகலாயர் ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இஸ்லாமியர்கள். இந்துக்கள் சொல்லுவாங்க ராஜபுத்திரர்களின் ராஜ்யம். அதுல வருவாங்க தானே ஒவ்வொரு பேர்கள் சொல்லுவாங்க, ராஜாக்கள் இந்த இப்ப இலங்கையில ஒரு ராஜ்யம். ராஜ்யங்கள்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும் தானே, கிங்டம் அப்படின்னு. நம்ம யாழ்ப்பாணத்தை ஆண்டு சங்கிலி மன்னன் இருந்தார், மன்னாரை ஆண்டார்ல, வட பகுதி ஆண்ட போது அவருக்கு சங்கிலியனின் ராஜ்யம். இப்ப ராஜ்யம்னா அந்த ராஜ்யத்துக்கு யார் இருப்பா? ராஜா இருப்பாரு, மக்கள் இருப்பாங்க. ராஜா இல்லாத ராஜ்யம் ராஜ்யமா இல்ல. அப்ப இயேசு சொல்லும் போது இந்த உலகத்துல காண்கிற உலகத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு ராஜ்யம் இருக்குன்னா, நான் ஒரு ராஜ்யத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்தேன். என்ன சொன்னாரு? நான் ஒரு ராஜ்யத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்தேன். இப்ப ராஜ்யம்னு ஒண்ணு இருந்தா கட்டாயம் அந்த ராஜ்யத்துல என்னென்னலாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ராஜ்யத்துக்குன்னு ஒரு ரூபா இருக்குதானே, ஐரோப்பியாவுக்குன்னு ஒரு யூரோப்பியன் மணி இருக்குதானே எக்கானமி. அப்ப தேவ ராஜ்யத்துக்கும் ஒரு எக்கானமி இருக்குதான். அந்த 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 செல்வாக்க நீங்க பிடிக்கணும். இப்ப நீங்க இலங்கையில இருக்கவங்களோட மனநிலை எல்லாம் என்னதான் நாங்க இலங்கை பணத்துல சம்பாதிச்சாலும் டாலர்ல சம்பாதிக்கிறது தான் வெயிட்னு சொல்லி எல்லாருக்கும் மனப்பக்குவம் இருக்கு தானே. ஆனா தானே டாலர் எப்படி உள்ள கொண்டு வரதுன்னு பிசினஸ்க்குள்ள நீங்க எல்லாம் போறீங்க. இப்ப டாலர் பெருசா கிங்டம் எக்கானமி பெருசா? அப்படின்னா கிங்டம் எக்கானமி. உங்க மைண்ட் செட்ல நீங்க என்னத்தான் இலங்கையில உற்பத்தி செஞ்சு நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் இப்ப இருக்க காலகட்டத்துல நீங்க சொல்றீங்க டாலரை உள்ள கொண்டு வர ஒரு பிசினஸ பண்ணணும்.
உங்க ஓன் பிசினஸ்ல டாலர் வரணும். டாலர்ஸ் வரணும்னா அதுதான் ஹையஸ்டா நீங்க நினைக்கிறீங்க. இப்ப டாலர்ஸ் எல்லாம் விட காலங்களுக்கு காலம் மாறாதது எல்லாத்த விட சிறந்த ஒரு எக்கானமியை ஜீசஸ் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அந்த பொருளாதாரத்தை செல்வத்தை பிடிக்கணும்னா ராஜ்யம்னா என்னன்னு தெரியணும், ராஜ்யத்துல ராஜா யாருன்னு தெரியணும், ராஜாக்கள் யாருன்னு தெரியணும். அது மாத்திரமல்ல ராஜ்யத்தின் பொருளாதாரம் என்னன்னு தெரியணும். இப்ப இயேசு செஞ்ச மிக முக்கியமான பிரதான போதனை என்னது? ராஜ்யம். ராஜ்யம் என்பது இந்த பூமியில மிக முக்கியமான ஒரு பாடமாகும். இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த ஒரே செய்தி வந்து ராஜ்யம். ஆனாதான் சொன்னாரு, உம்முடைய ராஜ்யம் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யத்தில் உம் சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியில ராஜ்யங்கள் இருக்கு, ஆனால இந்த ராஜ்யங்களுக்கு மேல உங்க ராஜ்யத்தின் சித்தம் செய்யப்படுவதாக. எல்லா ராஜ்யங்களிலும் காமன்வெல்த் இருக்கலாம், அது ஏற்ற இறக்கமா இருக்கலாம், பொதுவாய் வைத்து அனுபவிக்கும் செல்வம். ஆனா இயேசு கிறிஸ்து கற்பித்து கொடுத்த ராஜ்யத்துல பொதுவாய் அனுபவிக்கும் செல்வம். இப்ப நீங்க எல்லாருமே காமனான வெல்த் உங்ககிட்ட இருந்தா அந்த நாட்டுல சில விஷயங்களை நீங்க அனுபவிக்கலாம் தானே, காமனான வெல்த் உங்ககிட்ட இருந்தா. அப்ப காமனான வெல்த் உங்ககிட்ட இருக்குன்னா ஒவ்வொரு காமனான வெல்த் எல்லார்கிட்டையும் இவ்வளவு காமனான வெல்த் இருக்கணும்னு சொன்னா அந்த வெல்த்துக்கு பின்னாடி ஒரு முறை இருக்கும். அந்த முறை என்னன்னா ஒரு ஐடியா இருக்கும். இந்த பணம் வந்து இந்த வெல்த் எதுக்கு அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். அது புரியுதா உங்களுக்கு? சில இது கொஞ்சம் சிலவங்களுக்கு ஈஸியா புரியும், சிலவங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும். புரிஞ்சுக்கொள்ள ட்ரை பண்ணுங்க. எல்லா ராஜ்யங்கள்லயும் காமனான ஒரு வெல்த் இருக்கும். ஆனா கிங்டம்ல பெரிதான ஒரு காமனான ஒரு வெல்த் இருக்கு சிஸ்டம். அந்த காமன் வெல்த்துக்கான அந்த பொருளாதாரம், காமன் வெல்த்னா பொதுவாய் அனுபவிக்கும் செல்வம், பொதுவாய் வைத்து அனுபவிக்கும் பொருளாதாரம். இந்த முறை ஏன் இருக்குன்னா, இந்த பொதுவா எல்லாரும் அனுபவிக்கணும் என்ற முறை ஏன் இருக்குன்னா, ஒவ்வொரு பொதுவாய் அனுபவிக்கணும் என்ற முறைக்கு பின்பதாகவும் ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு ஐடியா. ராஜ்யத்தின் போதனையில பொதுவாய் வைத்து அனுபவிக்கணும் என்பது ஒரு முறை. அந்த முறைக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு ஐடியா இருக்கு. அந்த ஐடியா என்னன்னு தெரியுமா? அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும்.
இயேசு ராஜ்யத்தின் போதனையை பண்ணும்போது ராஜ்யத்தின் போதனையில பொதுவாய் வைத்து அனுபவிக்கக்கூடிய ஒரு முறை இருக்கு, ஒரு எண்ணம் இருக்கு. அவருக்கு ஏன் அந்த எண்ணம் பொதுவாய் வைத்து அனுபவிக்கணும்னா, அதோடைய கான்செப்ட் என்னன்னா, ஐடியா என்னன்னா, Lordship. என்னது Lordship? உச்சரிங்க வாயில, Lordship. லார்ட்ஷிப்னா என்னது? ஆண்டவனாய் தேவனாய் காணப்படும் ஒரு நிலை, கர்த்தத்துவம். அந்த ஐடியா என்னது? ஏன் காமனா எல்லாரும் காமன்வெல்த் வைக்கணும் அப்படின்னா என்ன? கர்த்தத்துவம் தான் அந்த ஐடியா. இப்ப இந்த வாரம் நான் உங்களுக்கு பேசிட்டு ஒருவேளை அடுத்த வாரம் நான் மண்டே இதை கண்டினியூ பண்றேன்னா, இது எதை நோக்கியதுன்னா, பிதாவை அறியும் அனுபவத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் யார எண்ணத்துல நடக்க ஆரம்பிக்கிறாங்க? சன்ஷிப்ல நடக்க ஆரம்பிக்கிறாங்க தானே, புத்திர சுவீகாரம். அது உங்களுக்கு தெரியும் தானே, அதிகமா பேசிட்டு. புத்திர சுவீகாரத்துல நடக்கும்போது உங்களுக்குள்ள ஒண்ணு பேர்த் ஆகும், உங்களுக்குள்ள இருந்து ஒண்ணு பிறக்கும். அதுதான் Lordship. ரொம்ப நல்லா கவனிங்க. புத்திர சுவிகாரத்துல நடக்கிறது நல்லது. ஆனால் புத்திர சுவிகாரத்துல நீங்க நடக்கும் பொழுது ஒண்ணு உங்களுக்குள்ள இருந்து பிறக்கணும். அது என்னன்னா Lordship. ரொம்ப நாளா இந்த லார்ட்ஷிப்பை பத்தி நான் கேள்விப்பட்டு அறிந்து ஒரு அளவு வச்சிருக்கேன். ஆனா இந்த காலகட்டத்துல தொடர்ந்து என் மனதுல அவர் சொல்லிட்டு இருக்கிற உணர்வு என்னன்னா, ஷர்லி, சன்ஷிப்ல நீ இருக்கிறீங்க அப்படின்னா லார்ட்ஷிப்ல நீங்க ஸ்டெப் இன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க. சன்ஷிப் அண்ட் Lordship, குமாரத்துவம் கர்த்தத்துவம். இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குமாரத்துவ சொல்றேன், குமாரத்துவத்தின் அர்ப்பணிப்புல நீங்க பயணிச்சீங்கன்னா கர்த்தத்துவம் உங்களுக்குள்ள பிறந்துடும். குமாரத்துவத்துல நீங்க இருந்தீங்கன்னா என்ன பலன்னா, நீங்க வாழுவீங்க, இந்த பூமியில நல்லா வாழுவீங்க. அதுதான் குமாரத்துவத்துல நீங்க இருப்பீங்கன்னா. போதுமா? அது மட்டும் போதுமா? ஆனா கர்த்தத்துவம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா நீங்க ஆளுவீங்க. வித்தியாசம் தெரியுதா? ஏன் குமாரர்களாகவே இருக்கிறோம் ஆனா எங்களால ஆள முடியல அப்படின்னா, அந்த Lordship உங்களுக்கு தெரியும். இயேசுக்குள்ள குமாரத்துவம் இருந்துச்சா? ஆமா. கர்த்தத்துவம் இருந்துச்சா? கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் கவர்மெண்ட். அவர் பிறக்கும் போது ஒரு ராஜரீகத்தை கொண்டு வர்றார். ஆனால தான் குமாரத்துவம் எனக்கும் பிதாவுக்குமான இன்டிமேசி, ரிலேஷன்ஷிப்.
ஆனா Lordship வந்து இந்த பூமியில நான் அவராக ஆளுகை செய்யும் ஒரு நிலை. யூதாசா காட்டி கொடுத்தா அவரை, யூதாஸ் காட்டி கொடுத்தனால எல்லாம் சரியாயிட்டா? இல்ல, யூதாஸ் பக்கத்துல வந்து நின்னாலும் இவங்களுக்கு இயேசுவை கண்டுபிடிக்க முடியல. கேக்குறாங்க, நீர்தானா இயேசு? ஏன் முத்தம் கொடுத்து கண்டுபிடிக்க வேண்டியதுதானே? நீர்தானா இயேசு? ஆமா நான் தான் அப்படின்னு சொன்னோன்னா அந்த கர்த்தத்துவம் இருக்கனால அவங்களால ஈஸியா அரெஸ்ட் பண்ண முடியல. எப்படின்னா, ஒரு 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 பாடி கார்டு உள்ள ஒரு பர்சன், ஒரு முக்கியமான ஒரு நபர், ஒரு எதிரி ராஜ்யத்தின் படை இவரை கைது செய்ய வரும்போது அவருடைய ராஜ்யம் அவரை தொடுறதுன்னா என்ன ஆயிரும் தெரியுமா? அவரை சுற்றி இருக்கிற ஆளுமையினால் அவர்கள் நெருங்க முடியாது, தூக்கி எறியப்படுவார்கள். ஏன்னா அரண் போடப்பட்டிருக்கு, ராஜ்யத்தின் பாதுகாப்பு இருக்கு, அவரை தொட முடியாது. நான் என்ன சப்மிட், நான் என்ன வந்து என்ன பண்றேன், சரண்டர் பண்றேன்னு சொல்லி அந்த ராஜா தன்னுடைய பட்டயத்தையும் கிரீடத்தையும் கலட்டி வைக்காம ஒளிய யாரும் கைது பண்ண முடியாது. ஏன்னா ராஜா இருக்கிறனால அவரை சுற்றிலும் ராஜ்யம் இருக்கு, அவரை தொட முடியாது. புரியுதா நான் பேசுறது? காண்ட். ஏன்னா ஃபுல்லா வந்து செக்யூர்டா இருக்காரு, ராஜா இருக்கான்னா ராஜ்யம். அப்ப ஜீசஸ் அப்படி சொன்னா நம்ம அப்படி ஜீசஸ் சொல்ற நான் தான் சொன்னோன்னா வீசுப்பட்டு விழுந்து திரும்ப எழும்பி நீர் தானான்னு கேட்டாலும் அந்த நான் தான் அர்த்தம் என்னன்னா, யா நான் வந்து சரண்டர் பண்றேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஆள் என்ன பண்ணிட்டாரு, பட்டயத்தை எடுத்து காதை வெட்டுவார். பேதுரு வெட்டணும்னு இயேசு அதையும் எடுத்து, அந்த ராஜ்யத்துல ஒரு முறை இருக்குன்னா வெட்டுன காதை ஒட்டணும், அந்த அளவுக்கு சாத்தியம். அவர் அப்படியே எடுத்து காதை ஒட்டிடுவார். ஒட்டிட்டு உன் உரையை, உன் கத்தி என்ன பண்ணு, உரையில போடு. அதுக்கு நடுவுல நீங்க பாருங்க, அந்த இயேசு சரண்டர் பண்ண பிறகுதான் அது ஒரு சீன். அவர் வந்து முத்தம் கொடுத்துட்டு போறாரு. யூதாஸ் வந்து யூதாஸ் முத்தம் கொடுத்தனால அவரை கண்டுபிடிக்கல. இவர் தன்னை சரண்டர் பண்ணனாலதான் அவங்க எடுத்துட்டு போனாங்க ராஜ்யத்தை. பாருங்க, அவருடைய ராஜ்யம் கொண்டு போயிட்டு அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. 40க்கு 1 39 அடி அடிச்சாலே செத்துருவாங்க. அடிக்கிறாங்க, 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 உயிரே போக மாட்டேங்குது. தெருவெல்லாம் இழுத்துட்டு போறாங்க. கொண்டு போயிட்டு அவர் 7 தரங்கிட்ட உள்ள போயிட்டு போயிட்டு வராரு. மனைவிட்ட ஆலோசனை பண்றாரு. யாரு, பிலாத்து யூதர்கள் கிட்ட முக்கியஸ்தர்கிட்ட கேட்கிறாரு. தன்னுடைய மக்கள் ஒரு சிலரை கூப்பிட்டு அதிகாரிட்ட பேசுறாரு. ஏன்னா இவரால் ஒண்ணும் பண்ண முடியல. சொல்றாரு பிலாத்து, நான் நினைச்சா உங்களை விடுதலை ஆக்கலாம். இயேசு அப்படியே நீங்க நினைச்சால அந்த ராஜ்யத்துல இருந்து பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாவிட்டால் உங்களால முடியாது. ஏன்னா கிங்டம் அத்தாரிட்டி, Lordship, மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள கர்த்தத்துவம் ஆப்ரேட். அந்த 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 அனுபவபூர்வ அறிவுல இயேசு இருக்கார். அப்புறம் இயேசு சொல்லிட்டாரு, சரிப்பா எடுத்துக்கோங்கன்னு அப்படி கைய கொடுத்தோன்னா இவங்க அரெஸ்ட் கொண்டு பண்ணிட்டு போயிட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. போது இவங்களோட எலும்பெல்லாம் தட்டி மத்தவங்க செத்துட்டாங்கன்னு முடிவு பண்றாங்க. இவ்வளவு சிலுவையில தொங்குனாலும் இவர் சாக மாட்டார். ஏன்னா அவருடைய ராஜ்யத்துல அந்த டிஎன்ஏ இந்த வீழ்ச்சியின் உலகத்தின் டிஎன்ஏ அல்ல. அது வந்து செத்துடும். அது எப்படின்னா இப்படியே தலை இருக்கும், உசுறு போனோன்னா தலை தொங்கும், ஆவி போனோன்னே தலை தொங்கிடும். அந்த 6 வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு எல்லாம் செஞ்சுட்டு அப்படி அப்புறம் 7வது வார்த்தை பேசி, ஓகே உன் கரத்துல நான் ஆவி ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவி போகுது. எல்லாடையும் எப்படி இருக்கும், எல்லா ராஜ்யத்துக்குரியவங்களும் எப்படி இருக்கும், ஆவி போய் தலை தொங்கும். இவருட தானே செட்டில் ஆயிட்டு உங்க கரத்துல கொடுக்குறேன்ப்பா. ஏன்னா Lordship, நீங்க Immortality யில வாக் பண்ணணும். Kingdom finance ல நீங்க இதுக்கு எல்லாத்துக்கும் சன்ஷிப்குள்ள இருந்து பிறக்கிற Lordship உங்களுக்கு இருந்தாகணும். அப்பதான் ராஜ்யங்கள் உங்களுக்கு கீழ்ப்படியும். அதனாலதான் நம்ம இன்டிமேசி அவரோடு கூட இருக்கனால சன்ஷிப், ரூல் பண்றனால நாங்க யாரு? Lordship. லார்ட்ஷிப்பை நீங்க சரியா அறியணும்னா அவரை கர்த்தத்துவத்துல நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். அதனாலதான் நம்மள என்ன சொல்றோம், ராஜரீக ஆசாரியர்கள். ஆசாரியத்துவம் உங்களுக்கும் அவருக்குமான உறவு. இராஜரீகம் உங்களுக்கு இந்த பூமியில நீங்க லார்ட்ஷிப்ல ரிவீல் ஆகுது. நீங்க ஒரு காலத்துல என்ன பண்ணுவீங்க, அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், மீண்டும் வரப்போகிறவர், அப்படியே மக்கள் அப்படியே ஒரு வைப்ரேட் ஆக்குறதுக்கு இப்படி பண்ணுவீங்கல்ல. சரி, அவர் யாருக்கு ராஜா? ராஜாக்களுக்கு அவர் ராஜாவா? ராஜாதி ராஜானா ராஜாக்களுக்கு ராஜாவா? எந்த ராஜாக்களுக்கு அவர் ராஜா? லார்ட் ஆஃப் லார்ட்ஸ், தேவர்களுக்கு தேவன். எந்த தேவர்களுக்கு தேவன்? எந்த ராஜாக்களுக்கு ராஜா அவர்? இப்ப அவரை ராஜான்னு யார் அங்கீகரிச்சாலோ இல்லாட்டி ராஜான்னு எப்படி தெரியும் மத்தவங்களுக்கு? அவர் தேவர்களுக்கெல்லாம் தேவன் யார் அங்கீகரிப்பா? அங்கீகரிக்கிறது விடுங்க, எப்படி தெரியும் அவர் தேவர்களுக்கு தேவன் என்று சொல்லுங்க?
எத்தனை பேர் அந்த வார்த்தையை சொல்லிருக்கீங்க? ஜெபம் ஆரம்பிக்கும் போது கூட அந்த இடத்துல நீங்க வல்லமை உள்ள ஜெப வீரன் காட்டுறதுக்காக ஒரு சாப்பாட்டுக்காக ஜெபிங்கன்னு சொன்னோடனே ராஜாதிராஜனும் கர்த்தாதி கர்த்தரும் அப்படின்னு ஒரு குரல் உயர்த்தி அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பதமா அது? இந்த பூமியில இயேசுவே வந்து சொன்னாரு, நீங்கள் தேவர்கள் என்று அறியீர்களா அப்படி சங்கீதக்காரன் சொன்னார். நீங்களும் நானும் இந்த பூமியில கர்த்தத்துவத்துல ஆப்ரேட் பண்ணா, வெளிப்பட்டா, தேவனா வெளிப்பட்டா, இப்ப நான் யாரு? நான் தேவன். நீங்க யாரு? நீங்க தேவன். இப்ப நாமெல்லாம் சேர்ந்தா யாரு? தேவர்கள். இப்ப இந்த பூமியில நாங்கெல்லாம் தேவர்களா வெளிப்பட்டா இந்த பூமியில இருக்கவங்க கேட்பாங்கன்னா, என்னங்க மகன் இருக்கான்னா என்ன சொல்லுவாங்க? அப்பா எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப நீ கூட உறவுல இருக்கவங்க நீங்களே இப்படி கனி கொடுக்குறீங்கன்னு கேட்டா, நீங்க யாருக்கிட்ட இருந்து இதை அனுபவிக்கிறீங்கன்னு கேட்டா, அப்ப என்ன ஒரு மேலான எண்ணத்துல அவங்க கொள்வாங்க தானே. உங்க பிள்ளை அப்படி இருக்குன்னா உங்கள ஒரு மேலான எண்ணத்துல அப்பா யாருன்னு கொள். அதே மாதிரி நீங்கெல்லாம் தேவர்களா இருந்தா கேட்பாங்க. இப்ப ராஜபுத்திரர்கள்னா என்ன? ராஜகுமாரர்கள். இப்ப குமாரர்களே அப்படி இருந்தா ராஜாவை என்ன சொல்லுவாங்க? இப்ப ராஜா எப்படி இருப்பாரு? இப்ப நீங்கெல்லாம் தேவர்களா நானும் நீங்கள் வெளிப்பட்டா இந்த உலகம் அவரை தேவர்களுக்கெல்லாம் தேவனாய் பார்க்க ஆரம்பிக்கும். தேவர்களே பிள்ளைகளே எப்படி இருக்காங்கன்னா அப்பா எப்படி இருப்பாரு? அதுதான் லார்ட்ஸ் ஆஃப் லார்ட். தேவனா ஆப்ரேட் பண்றது என்ன சொல்றேன்னா, இப்ப மிரக்கல்ஸ், ஹீலிங்ஸ், டெத் ரைசிங். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து இயேசு கிறிஸ்து வந்து கையில வச்சு சொல்லிட்டாரு, போய் எல்லாரும் ஹீலிங் பண்ணுங்கடா, டீமன்ஸை விரட்டுங்கடா. அதாவது தேவ ராஜ்யம் வந்துட்டுன்னா அந்த ராஜ்யத்துல எனிமி இருக்க முடியாது. இப்ப திரும்பி அந்த கான்செப்டுக்கு கொண்டு வர, ராஜ்யம் உள்ள வந்துட்டுன்னா அந்த ராஜ்யத்துல இருக்கிற சத்துருக்கள் என்ன பண்ணிடுவாங்க? அங்க இருந்து ஓட்டம் பிடிச்சிருவாங்க. இப்ப ராஜபுத்திரர்கள்ட்ட என்ன சொல்லுவாங்க? கர்த்தர்களா இருக்கிறவங்க தலைமைத்துவம் என்ன சொல்லுவாங்க? போயிட்டு நீங்க போனோன்னு எதிரிகள் எல்லாம் என்ன பண்ணுங்க, துரத்துங்க, நம்ம நாட்டோட அடையாளம் இல்லாததெல்லாம் என்ன பண்ணுங்க, சரிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி இயேசு சொல்லிட்டாரு, நீங்க தேவர்களை ஆப்ரேட் பண்ண நான் ராஜரீகத்தை உங்க மேல வச்சுட்டு நீங்க போயிட்டு எனிமியை விரட்டுங்க, அந்த எனிமி தான் பிசாசுகளை துரத்துங்க. நம்ம ராஜ்யத்துக்கு இல்லாத வேற ராஜ்யத்துல காரியங்கள் இருக்குன்னா அதை என்ன பண்ணுங்க, திருத்துங்க. அது ஏதோ ஒரு பிசாசு விரட்டுற ஒரு விஷயமா வேற மாதிரி நாங்க லீகலிசம்ல இருக்கும்போது பென்டிகாஸ்டலிசம்ல இருக்கும்போது எடுத்த மென்டாலிட்டி எடுக்காதீங்க. ராஜ்யத்துக்குள்ள வாங்க, ரொம்ப சுலபமா நீங்க செய்ய முடியும். நீங்க போனோடனே அது நடக்கும். ஆளுகை செய்கிற ராஜ்யம் வந்த உடனேயே எதிரி சத்துருக்கள் என்ன பண்ணிடுவாங்க? விட்டுட்டு கத்தியெல்லாம் போட்டுட்டு அவங்க ஓடிடுவாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓடி வந்து இயேசு கிட்ட, இயேசுவே நீங்க சொன்ன மாதிரி நாங்க போயிட்டு கைய வச்சோம், கண்ணு தெரியாதவங்க பாக்குறாங்க, வாய் பேச முடியாதவங்க பேசுறாங்க, சப்பானிகள் எழுந்து நடக்கிறாங்க, பிசாசுக்கள் துரத்தப்படுது, மரித்தோர் உயிரோடு எழுப்புறாங்கன்னு சொன்னா இயேசு என்ன பண்ணார்? <laughs> ஆவியில் களி கூர்ந்தார்னு இருக்கு. என்னன்னா, இதத்தான் நான் வந்து ஆரம்பத்துல ஆதாம் ஏவாள் மனுக்குலத்துக்கு கொடுத்திருந்தேன். ஆனா இந்த நிலையை நீங்க மறந்துட்டீங்க. இப்ப நான் உங்களுக்கு திரும்பவும் அதை கொடுக்கிறேன். நீங்க அந்த பழைய நான் அப்பிதா ஆரம்பத்துல உங்களுக்கு கொடுத்த அந்த தெய்வத்துவத்தை நீங்க இப்ப ருசி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. சிரிக்கிறாரு. நீங்க மிரக்கல்ஸ் ஹீலிங்ஸ் பண்றீங்க தானே, அப்போ உங்க குழந்தை என்னத்துவம் வெளிப்படுதுன்னு சொல்லுங்க. அது அந்த சிங்கம் நாலு முகம் சொல்லியிருக்கேன்ல, சிங்கம், எருது, மனுஷன், கழுகு. இந்த நாலும் சுவிசேஷ புத்தகத்துல இருக்கு. வெளிப்படுத்தல் தானியேல்ல இருக்கு. நாலு ஜீவன்கள், இந்த நாலு முகம். இந்த நாலு முகத்தை பத்தி சொல்லி கொடுத்துருக்கேன். அதுல அந்த சிங்க முகம் வெளிப்படுறது வந்து Lordship ரிவீல் ஆகுறது வந்து மிரக்கல்ஸ், ஹீலிங்ஸ், இந்த ஃபைனான்ஸ்ல ரிவீல் ஆகுறது வந்து உங்களுடைய தெய்வத்துவம் வெளிப்படும் போது தான். ஒரு மிரக்கல் உங்களை கொண்டு நடக்குதுன்னா அங்க வந்து உங்களுக்குள்ள இருக்க கர்த்தத்துவம் வெளிப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனை உங்க சாதகமா நீங்க மாற்றிக்கிட்டீங்க. இயேசு கடலை அடத்திய போது குமாரத்துவத்திலிருந்து பிறந்த தெய்வத்துவம் வெளிப்பட்டது. ஒவ்வொரு டீமன்ஸும் அவர்கிட்ட வந்து சரண்டர் ஆகி, காலத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்களே, நான் கட்டளை கொடுக்கிறேன், இதுக்குள்ள போ. இயேசு எங்கெல்லாம் அற்புத அடையாளங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் செஞ்சாரோ, மீனின் வாயிலிருந்து பணத்தை கொண்டு வந்தது, அது எல்லாமே நீங்க லார்ட்ஷிப்ல தான் செய்ய முடியும். அவர் சிலுவை வரைக்கும் போகும்போது இதை தொடர்ந்து பிறகு ஒரு நாளைக்கு Lordship சன்ஷிப் பார்க்க, லார்ட்ஷிப்பை பத்தி பார்க்கலாம். ஆனா நீங்கள் நீங்க வந்து குமாரர்களாக நீங்க இயங்கணும் அப்படின்னா, நடக்கணும்னா பிதாவை அறியணும் தானே. அதே மாதிரி நீங்க அவர் அப்பாவா பார்த்தா நீங்க குமாரரா வெளிப்படு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குமாரனா நீங்க வெளிப்படணும்னா அவர் அப்பாவா அறியணும். இன்னொரு பக்கம் அவர் பிதாவாகிய தேவன். நீங்க அவரை தேவனா பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருந்து தெய்வத்துவம் சகல பரிபூரணமும் கிறிஸ்துவுக்குள்ள உங்களுக்குள் வைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்குள்ள அந்த Lordship வெளிப்படும். அவரை பிதாவா அனுபவிங்க குமாரத்துவத்துல. பைபிள்ல கிட்டத்தட்ட சொல்றாங்க 5000 முறை லார்ட் என்ற வேர்டு வந்திருக்கு. அதை நீங்க அப்படியே அனுபவிக்க அனுபவிக்க, அவரை தேவனா பார்க்க, கர்த்தரா பார்க்க, உங்களுக்குள்ள கர்த்தத்துவம் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்ப சில தேவ மனிதர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, இப்ப டேவிட் ஆய்டபோ ஆப்பிரிக்கால, கிறிஷ் ஒய்க்லோமே, கெனத் கோப்லன், இவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் சொல்லி தெரிஞ்சவங்க. இதுக்கு முன்னாடி நான் சிலர் ஆரம்பத்துல சொல்லி, இவங்கெல்லாம் ஒரு கவர்மெண்டே நடத்துறாங்க. நான் சொன்னேன்ல, அவங்க ஏர்போர்ட்ல நீங்க போகும்போது அவங்களுடைய செக்டர்ல இருக்க ஏர்போர்ட்ல நீங்க போனீங்கன்னா, அந்த நாட்டுல இறங்குனீங்கன்னா, நீங்க மேன் ஆஃப் காட் அப்படின்னு அவங்களோட பதம் அதுதான். நீங்க தேவ மனுஷன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எமிகிரேஷன் ஆபீசர் எழும்பி உங்களை வழி அனுப்பிட்டு தான் உட்காருவாங்க. Because Lordship. Lordship உள்ள உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்க ராஜ்யம் இந்த ராஜ்யத்துல ஆப்ரேட் ஆகும்போது இந்த ராஜ்யத்துல இருக்க எல்லா அதிகாரங்களும் உங்களுக்கு கீழே என்ன ஆகும்? சரண்டர் பண்ணணும். அதனாலதான் பவுல் அதை பத்தியும் இன்னொரு நாள் பேசுறேன், கொஞ்சம் பேசியிருப்பேன். மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, ராஜ்யத்தின் கான்செப்ட்ல இருந்து பேசுறாரு, அதிகாரங்களோடு. ஏன்னா போராட்டம்னா சண்டை போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு இல்லை, போராடுகிற டிஎன்ஏ இருக்கு. அந்த இருக்கிறனால இப்ப நம்ம சுசானி கிட்டத்துல ஒரு எக்ஸாம் எழுத போயிருந்தா IELTS அதை எழுத, அந்த IELTS exam எழுதுனா விசா ஒரு 10 வருஷத்துக்கு சுசானிக்கு யூகேல கிடைக்கும். ரொம்ப கொஞ்சம் அப்படியே தயங்கிக்கிட்டு இருந்தா ஸ்கூல் டேஸ்ல எழுதின எக்ஸாமுக்கு இருக்க பயம் மாதிரி இருக்கும்ல. இப்ப நான் சொன்ன இந்த வசனத்தை கோட் பண்ணேன், நமக்கான போராட்டம் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல சுசானி, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இருக்கு. அப்ப இந்த உலகத்துல நீ யூகேல இருக்கணும்னா ஒரு 10 வருஷம் விசாக்கு நீ ஒரு எக்ஸாம் எழுதணும்னு சொல்றது, நீங்க வெளிநாடு போகணும்னா ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொல்றது, கொரோனா வைரஸ் வந்தா அதுக்கு நீங்க கோவிட் எடுக்கணும்னு சொல்றது அதிகாரம். புரியுதா? இப்ப நீங்க வக்கீல், கேஸ் இதெல்லாம் எதுக்குட்பட்டது? அதிகாரம்.
அந்த வசனம் சொல்லுது, இந்த நாளும் இருக்கு, ஆனா இவங்களோட போராட்டம் நமக்கு இருக்குன்னா நம்ம ராஜ்யத்துல இருந்து இதை ஃபேஸ் பண்ணுங்க, ஜெயிக்கிற டிஎன்ஏ உங்களுக்குள்ள இருக்கா அப்படின்னு பவுல் சொல்றாரு. புரியுதா? இப்போ உங்க நாட்டுல ஒரு ஐடென்டி கார்டு இருக்குல்ல, அந்த ஐடென்டி கார்டு என்ன அதிகாரங்களா இல்லையா? பாஸ்போர்ட் அதிகாரங்களா இல்லையா? இப்ப பணத்தின் எக்கானமி சிஸ்டம் அதிகாரங்களா இல்லையா? ஒருவன் ராஜாவா இருக்கணும்னா ராஜ குடும்பத்துல பிறந்திருக்கணும். ரெண்டாவது, யுத்தம் செய்து ஜெயிச்சு ஒரு ராஜ்யத்தை ஜெயிச்சு ராஜாவாக. மூன்றாவது, மக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தலைவனாய் ராஜாவா. இவன் தான் ராஜா. இந்த ராஜரீகத்துவம் வந்து பைபிள்ல இருக்கு. நம்ம இயேசு பிறக்கும் போதே ராஜ குடும்பத்துல பிறந்த ராஜா. சத்துருவை வென்று ஜெயம் எடுத்ததினால் அவர் ராஜா. மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை ராஜாவாக பார்க்கிறாங்க. யூதர்களின் ராஜான்னு எல்லாம் கூப்பிட்டாங்கல்ல, இப்ப நாங்கெல்லாம் அவரை ராஜாவா பார்க்கிறோம். ஏற்படுத்தி என்பது எங்க மனசுல நிக்கிறாரு. அதனாலதான் அவர் ராஜாதி ராஜான்னு இன்னும் புரிந்து கொள்ளலாம். ஆகவே நீங்க ராஜபுத்திரர்களா பிறந்தனால, டிஎன்ஏல பிறந்தனால, மாம்சத்தினாலும் இரத்தத்தினாலும் புருஷ சித்தத்தினாலும் அல்ல, தேவனாய் பிறந்தனால, அந்த வம்சத்துல பிறந்தனால நீங்களும் நானும் ராஜா. அவரோடு சேர்ந்து நாங்க அந்த ஜெயத்தை எடுத்தனால இப்ப நாங்க எல்லாத்தையும் மேற்கொண்டுகிட்டு வாரோம் தானே, சத்துருவின் சகல விஷயங்களை. நோய்க்கு நீங்க ஜெபிக்கும் போது, பிசாசு துரத்தும் போது, அந்த ராஜரீகத்துல இருந்து செய்யும் போது, எனிமி உங்க காலுக்கு கீழே நீங்க கொண்டு வர தருணத்துல எல்லாம் நீங்க ராஜாவா இருக்கிற நிலை. மூணாவது, அவர் நம்மளை அப்படியே பார்க்கிறாரு. நம்மளை சுற்றி இருக்கிற சமுதாயத்தினர் நாங்க ஆப்ரேட் பண்ற விதத்துல நம்மளை ராஜாவா பாக்குறாங்கன்னா நம்ம ராஜா.